சார்பில் திரு Pazha Selvakumar அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு சந்திரசேகரன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அரசியல் விமர்சகர் திரு கிருத்திகா தரன் அவர்களும் நம்மோடு இணைந்திருக்கிறார். கருத்துக்களை பதிவு செய்யலாம். அனைவருக்கும் வணக்கம். செல்வகுமார் சார், இப்போ முதலமைச்சர் அவர்கள் பேசியது வந்து அரசியல் லாபத்திற்காக பாஜக தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக மதத்தை, அதாவது கடவுள் பெயரை மிஸ்யூஸ் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அவர்கள் சொல்கிறாரு. அதை எதை வச்சு இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சிஎம் சொல்றாருன்னு பாக்குறீங்க?
கடந்த காலங்களில் பாஜக மற்ற மாநிலங்களில் எலெக்ஷன் வரும்போது என்ன மாதிரி ஒரு சூழலை வைத்து எலெக்ஷனை அணுகுனார்கள்ன்றதை கடந்த காலங்களில் அவர்களுடைய நமக்கு ஒரு படிப்பினை இருக்கும்ல, இவங்க என்னெல்லாம் பண்ணி ஆட்சிகளை பிடித்தார்கள்னு.
ம் ஓகே. ம்
அந்த அடிப்படையில் அது தமிழ்நாட்டில் எடுபடாது. இப்போ அதற்கான வேலைகளை இங்கே தொடங்குவதற்கு ஒரு முன்னோட்டமாக இங்கே பார்த்துருக்காங்க.
ம்
நீங்கள் செய்தித்தாள்களில் ஒரு கடந்த மாதம் ஒரு செய்தி வந்தது. அதாவது இந்து மக்கள் கட்சியினுடைய ஒரு துணைத் தலைவர், அதாவது அவர் வந்து உடையார்னு பேர், அவர் வந்து நெல்லையில் இருக்கக்கூடிய பாஜகவினுடைய தலை அங்கே இருக்கக்கூடிய மாநில தலைவர்களில் ஒருத்தர்கிட்ட தமிழ்ச்செல்வன்கிட்ட பேசுகிறார்.
ம்
அப்போ அவர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, என்னப்பா இப்படிலாம் பண்ணி நம்மளால் ஜெயிக்க முடியலையே அப்படின்னு போகும்போது அவர் வந்து ஒரு ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. நம்ம ஊரில் இந்த ஊரில் மற்ற ஊரில் நடக்கிற மாதிரி இங்கே ஒரு மதக்கலவரத்தை உண்டு பண்ணாதான் பாஜக கால் ஊன்ற முடியுன்ற ஒரு வார்த்தையை இவர் வந்து இந்து முன்ன இந்து மக்கள் கட்சியை சேர்ந்தவர், பாஜகவினுடைய தலைவர்களில் இருக்கக்கூடிய தமிழ்ச்செல்வன்றார்.
ம்
இதன் அடிப்படையில் அவர் மேலே வழக்கு செயல்பட்டு இப்போ இன்னும் அவர் சிறையில் இருக்கிறார்.
ம் ஓகே.
இப்போ வரைக்கும் அவர் சிறையில் தான் இருக்கிறார். இது ஒரு நிகழ்வு. இதனுடைய தொடர்ச்சியாக மதுரையில் ஒரு பொருட்காட்சி ஒன்று நடத்திருக்காங்க அவங்க, முருகன் பொருட்காட்சின்னு ஒரு பேரில் ஏதோ ஒரு மாநாடுன்னு ஒன்று.
ம்
இந்த மாநாடு என்பது முதலில் வந்து பாஜக வந்து நாங்கள் தான் மாநாடு நடத்தப் போவதாக அவர்களாக வந்து சொல்லி அதை மாநாடு அறிவிச்சாங்க, முருகன் மாநாடுன்னு.
ம்
அப்புறம் பாஜக இருந்து அது எப்படி இந்து முன்னணிக்கு போனதுன்ற கதை நமக்கு தெரியல.
ஓகே.
ஆனால் இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து கொண்டு அப்படி ஒரு மாநாடு நடத்துவதாகவும் அந்த மாநாட்டிற்கு கிட்டத்தட்ட இருக்கிற நாங்கள் கின்னஸ் ரெக்கார்டு பண்ண போகிறோம், மக்களை வாருங்கள்னு அறிவிச்சு ஒரு பெரிய பெரிய பொருட்காட்சி மாதிரி பெரிய செட்டெல்லாம் போட்டு அப்பளம்லாம் விற்று இருக்கிற மக்களெல்லாம் வந்து போகிறாங்க.
ம்
மதுரையில் பொதுவாக இந்த மாதிரி வந்து விஷயங்களை வேடிக்கை பார்க்குறதுக்கு மக்கள் போவாங்க. அப்படி கொஞ்சம் மக்களை கூட்டி அந்த மக்கள் மத்தியில் இவர்கள் பேசக்கூடிய வார்த்தை என்ன மாதிரி வார்த்தைகளை உபயோகித்துறாங்க, அது முழுக்க முழுக்க அந்த மாநாட்டுக்கு நீதிமன்றம் தடை கொடுத்திருந்தது.
சரி.
அதுக்கப்புறம் நீதிமன்றம் ஒரு சில கண்டிஷன்ஸோடு தான் அந்த மாநாட்டை நீங்கள் நடத்தணும்னே சொல்லியிருந்தது.
ஆமாம். ம் ம்
அந்த மாநாட்டில் குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து இதை வந்து முருக வழிபாடுன்னு சொல்கிறீங்க, அதனால் கட அரசியல் பேசக்கூடாதுன்னு நீதிபதி புகழேந்தி வந்து அவர் தெளிவாக சொல்லியிருந்தார் அவருடைய தீர்ப்பில்.
அரசியல் பேசக்கூடாது. ம்
ஆனால் அதையெல்லாம் மீறி அந்த மாநாட்டில் அரசியல் பேசப்பட்டது.
ம்
அந்த மாநாட்டில் எந்த இடத்துல இவர்களெல்லாம் முருகனுக்கு அறுபடை வீடு செஞ்சோன்னு சொல்லி அமைத்த இடத்திலேயே அந்த செட்டை கலைச்சிட்டு அது மேலே ஏறி எல்லாம் உட்காந்துக்கிட்டாங்க. உட்காந்துக்கிட்டு இவர்கள் வந்து மத வெறுப்பு அரசியலை அங்கே பேசுகிறார்கள்.
ஓகே. ம் ம்
அங்கே வரக்கூடிய மக்களை பார்த்து நீ அரேபிய தேசத்துலேருந்து வந்தவர்களை இங்கே நம்ம வைக்கக்கூடாது, குமரனை காக்க வேண்டும், குன்றை குன்றை காக்க வேண்டும், குமரனை காக்க வேண்டும். இவர்களுடைய பேச்சினுடைய சாராம்சம் என்னவாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே மதுரையில் இருக்கக்கூடிய இல்லை இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு எதிராகவோ ஒரு சிறுபான்மையின மக்களுக்கு எதிராகத்தான் அவர்கள் அந்த மாநாட்டு முழக்கங்கள் முழுக்க முழுக்க இருந்தது.
ம் கண்டிப்பா. பொதுவாகவே வந்து எல்லா மதங்களினுடைய நம்பிக்கையுமே என்ன அப்படின்னா அடிப்படை கடவுள் தான் வந்து மக்களை காப்பாற்றுகிறார் அப்படிங்கிறதானே அதனுடைய அடிப்படையான ஒரு நம்பிக்கை. ஆனா இவங்க கடவுளை காப்பாற்றுவதற்கு வாருங்கள் அப்படி.
நீங்க அதே கடவுள் இதே கடவுள் அவர், இதுதான் அடிப்படை, தமிழ்நாட்டினுடைய அடிப்படை. இங்கே மதம் சார்ந்து இருக்கிறவங்க எல்லாருக்குமான இடம். மதுரையில் கள்ளழகர் போனார்னா அங்கே இருக்கக்கூடிய பாய்மார்கள்லாம் சேர்ந்து அவங்களுக்கு வர்றவங்களுக்கு மோர் கொடுக்கறத பார்க்க முடியும். இப்போ கூட சமீபத்தில் செய்தித்தாளில் வந்தது, நீட் தேர்வுக்காக வந்தவர்களுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு கிறித்துவ தேவாலயத்தை திறந்து விட்டாங்க, அந்த பெற்றோர்கள்லாம் வெளியில் வெயிட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அங்கே போய் அவங்கள இப்படி வந்து இங்கே சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு இங்கே எல்லாம் ஒத்துமையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை.
ம் ம் நிழல்ல உட்கார்றதுக்கு. சரி
இவர்கள் வந்து அரேபிய தேசத்திலிருந்து வந்தவர்கள் கிறித்துவர்களுக்கு தொடர்ச்சியாக, அதாவது மத துவேஷத்தை தொடர்ச்சியாக மக்களின் மனதில் விதைப்பதன் மூலம் இந்த ஒரு ஊரில் ஒரு மதம் சார்ந்து ஒரு சிந்தனைகள் எழ வேண்டும், அதன் மூலியமாக தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும்னு ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க.
சரி ம் சரி ஓ சரி
அதை வந்து இன்று மாண்பு முத நமது முதல்வர்கள் வந்து சுட்டி காட்டியிருக்காரு. இல்லை, இப்படியெல்லாம் நீங்கள் பேசுறது வந்து தவறு, நீங்கள் எப்படி பண்ணாலும் எங்களுடைய தமிழக மக்களுக்கு என்ன என்றதை இதை புரிஞ்சுக்கக்கூடிய உடைய இது இருக்குன்றதை ஒரு மாண்பு முதல்வர் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்.
சரி புரிஞ்சுக்குவாங்க. சரி, கண்டிப்பா
ஸோ இதை நம்ம அப்படித்தான் பார்க்க வேண்டியிருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி, Pazha Selvakumar சார், இப்போ சிஎம் அவர்கள் பேசும்போது சொல்றாங்க, மதத்தை பற்றி மட்டுமே கவலைப்படுகிறார்கள் பாஜக, மக்களை பற்றி கவலைப்படுவதே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறார். மக்களை பற்றி பாஜக கவலைப்படவில்லை அப்படின்றதுக்கு நீங்க எதெல்லாம் நீங்க வந்து டிஃபெண்ட் பண்ண முடியும் உங்களால? ஏன்னா அவங்களும் சொல்றாங்க தொடர்ந்து மக்களுக்காக இந்த திட்டங்களை செய்தோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய விளம்பரங்கள் இப்போ டிவியெல்லாம் நீங்க ஓப்பன் பண்ணீங்கன்னா ஒன்றிய அரசினுடைய விளம்பரங்கள் தான் அதிக அளவில் வருது. அப்போ மக்களுக்காக எந்த திட்டமுமே செய்யலை, கவலைப்படலை அப்படிங்கிறது எங்க இருந்து அந்த இது ஸ்டேட்மெண்ட் வருது?
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகவை முன்னிறுத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே மக்களுக்கு அவர்கள் இந்தியாவுக்கும் ஒன்றும் செய்யலை, தமிழ்நாட்டுக்கும் ஒன்றும் செய்யலை. இந்தியாவில் மோடி அவர்கள் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும்னு சொன்னார், அதை செய்யலை. அவர்கள் செய்ய ஆமாம் ரெண்டு கோடி சாரி ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகளை ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கணும்னு உருவாக்கலை.
ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகள், ரெண்டு கோடி ஆண்டுக்கு ஆண்டுக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகள்.
இராணுவ வீரர்களுடைய அது வந்து நாடு முழுவதும் நடந்த ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சிக்கிட்டு இருந்தது. பின்தங்கிய மா மாநில பீகார், யூபி மாதிரி ஆட்கள் அங்கே தான் வேலைக்கு போவாங்க. அந்த இராணுவத்துக்கு சேரக்கூடிய ஆட்களை கூட அக்னிவீர் திட்டத்தை கொண்டு வந்து அதற்கு கூட இருந்த ஒரு கொஞ்ச நெஞ்ச வேலை வாய்ப்பு வருஷத்துக்கு ஒரு பத்தாயிரம் பேர் வேலைக்கு சேர்ந்துட்டு இருந்தால் அந்த வேலை வாய்ப்பையும் கெடுத்து கெடுத்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் பேர் இராணுவத்தில் பணிக்கு சேராமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை, நாட்டில் வேலை வாய்ப்பே இல்லாத ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்தது பாஜக.
ம் ம் சரி
ஐயா சொன்ன மாதிரி அவர்களுடைய ஆட்சி என்பது போர்டில் தான் இருக்கும், விளம்பரத்தில். இப்போ ஏஐ டெக்னாலஜிலாம் வந்துருச்சு, இன்னும் கட்டாத விஷயங்களெல்லாம் கட்டதாக கொண்டு வார்கள்.
ம் ம்
தமிழகத்தை பொறுத்தவரை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சொல்றாரு, நம்ம வந்து இந்த வருகின்ற தேர்தலை தலைவர் எந்த ஒரு இதுனா இது வந்து முழுக்க முழுக்க ஒரு மகளிர் மேம்பாட்டுக்கான ஆட்சி என்று இந்தியாவை கடந்து உலக நாடுகளாக அங்கீகரிக்கப்பட்டிருக்குது.
ம்
இங்கே நடந்த ஒரு நிறைய நல்ல வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் எல்லாம் உலகம் ஃபுல்லாக இன்னைக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு சூழல் நிலவுது.
சரி.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா மகளிருக்கான திட்டங்களை அதிக அளவில் கொண்டு வந்ததனுடைய முன்னணி மாநிலம்ன்றது நம்ம தான்.
ம்
இந்த ஒரு மாநிலத்தில் இந்த இதனுடைய பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா மகளிருடைய அவர்களுடைய பொருளாதார நிலை மேம்படும் போது மாநிலம் தானாக வளரும் என்ற ஒரு நிலைப்பாடை எடுத்து இந்த அரசு மகளிருக்கான உரிமை தொகையாகட்டும், இலவச பஸ் ஆகட்டும், கல்விகளுக்கான இதாகட்டும், நேற்று கூட வந்து அவர்களுடைய மகளிருக்கு காவல் நிலையங்களை அதிகப்படுத்தினது.
சரி.
இன்னும் பஸ்ஸில் போனால் கூட அவர்களிடம் யாராவது அத்துமீறாருன்னா அங்கே பஸ்ஸில் ஒரு இப்போ ஒரு புதுசாக ஒரு பட்டன் வச்சு பட்டன் அமுத்தினா அப்படி குறி குறிப்பாக தோழியர் விடுதி இந்த மாதிரி வந்து குறிப்பாக மகளிரை மேம்படுத்தினால் மாநிலம் வளரும்ன்ற ஒரு நிலைப்பாடை எடுத்து இந்த மாநிலத்தை முன்னுக்கு கொண்டு வந்திருக்கிறார் தலைவர் அவர்கள்.
ம்
அதை தொடர்ந்து தொடர்ச்சியாக நிறைய திட்டங்கள் நம்ம சேர்ந்த திட்டங்கள் வந்து நமக்கு ஒரு நல்ல இது இருக்கு. எதிர்கட்சியாக இருக்க வேண்டிய அதிமுக இன்னைக்கு இல்லை. அவர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய பேரை தாங்கி இருக்கக்கூடிய தலைவர்களை கேவலப்படுத்தி ஒரு வீடியோ போகும்போது அந்த அமைச்சர்கள் அதே மேடையில் உட்காந்துருக்காங்க.
ம்
அவர்களால் எதுவுமே பேச முடியல. அவர்கள் வாய் மூடி மௌனிக்கிறார்கள். அந்த ராஜேந்திர பாலி மோடி டேடினாரு, வேலுமணி வந்து ஆர்எஸ்எஸ் மேடைகளில் இப்போ போய் உட்காந்துருக்காங்க. அந்த அதிமுக ஒரு எதிர்கட்சிக்கான வேலையை செய்யவில்லை.
இல்லை, அவர் அவர் இபிஎஸ் வந்து ரொம்ப கடுமையாகவே வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் வந்து எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டிய தேவை கிடையாது, நாங்கள் வந்து ஒரு நாள் ஒரு நொடி கூட நாங்கள் வந்து அண்ணாவை வந்து விட்டுத்தர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்
நான் கேட்குறேன், அந்த அங்கே இருக்கும் அண்ணாவை விட்டு தர ஒரு அறிக்கை ஒன்று இன்னைக்கு வரைக்கும் ஸ்ட்ராங்காக கொடுத்தாரா? பாஜகவை கண்டித்து நீங்கள் எங்களுடைய தலைவர்களை இப்படி இழிவுபடுத்துறீங்க, மதுரையை சுற்றி போஸ்டர் ஓட்டுனீங்க, திராவிடத்தை ஒழிப்போன்னு போஸ்டர் ஓட்டுனீங்க, எங்களுடைய கட்சியில் நாங்கள் திராவிடத்தை தாங்கி கொண்டிருக்கிறோம்னு எங்கேயாவது எடப்பாடி ஸ்ட்ராங்காக பேசினாரா?
ம் இல்லை, அவர் வெளிப்படையா வெளியிலே பொது வெளியிலேயே பேசுறாருல்ல.
அவர்கள் கூட்டணி கட்சியை பற்றி இல்லை, நான் கேட்குறேன், கூட்டணி கட்சிகளை கூட்டணி கட்சி தான் ஆட்சி தான் அமைய போகுதுன்னு பாஜகவில் இருக்கிற அமித்ஷா பேசுனதெல்லாம் கொடுங்க. இங்கே இருக்கக்கூடிய பாஜக சின்ன சின்ன ஆட்கள் கூட இன்னைக்கு என்ன பேசுறாங்க, நாங்கள் தான் ஆட்சிக்கு வந்தோடனே நாங்கள் தான் அமைச்சர்னு பேசுறாங்க.
ஆமா, இப்போ நயினார் நாகேந்திரன் கூட அதை தான் சொல்றேன்.
இதை பற்றி ஏதாவது ஒரு
இல்ல, பாஜக பாஜக கூட்டணி ஆட்சி அப்படின்றது, ஆனா முதலமைச்சர் வந்து இபிஎஸ் தான், எடப்பாடி பழனிசாமி தான் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்றாங்க.
ம்
ஆட்சி வேணும்னா பாஜக கூட்டணி ஆட்சி.
எடப்பாடி பழனி எடப்பாடி ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கார், எப்படியும் இந்த நம்ம ஆட்சிக்கு வரப்போறது இல்லைன்றது தெரிஞ்சு போச்சு.
ம்
அதனால தான் என்னவோ இன்னைக்கு அண்ணா பாஜகவுடைய கூட்டணியில நாங்களும் சேர்ந்து இருப்போம்னு சொல்லும் போதெல்லாம் அவர் அமைதி காக்கிறதுக்கான ஒரே நோக்கம் என்னன்னா, கண்டிப்பா நிச்சயமா நம்ம ஆட்சிக்கு வரப்போறது இல்லை அப்படின்றது யாருக்கு தெரிஞ்சிருக்குதோ இல்லையோ, எடப்பாடிக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு.
என்ன வேணா பேசிட்டு போங்க. ம் இல்ல நீங்க இப்படியே இல்ல நீங்க இப்படி பேசி பேசியே வந்து அந்த கூட்டணியில வந்து உடைக்கிறதுக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்றாரு.
ஏங்க அங்க வந்து எடப்பாடி நான் கேட்கிறேன், அவர் சார்ந்த அவருடைய கட்சியினுடைய கொள்கை தலைவர்களாக வச்சிருக்கக்கூடிய தந்தை பெரியாரையும் அண்ணாவையும் இழிவுபடுத்தி பேசக்கூடிய ஒரு மாநாட்டில் பண்ண ஒரு பெரிய சுயமரியாதை சுடரொளி.
நீங்க கனவுல கூட அதெல்லாம் நினைச்சிடக்கூடாது.
நான் கேட்கிறேன், எடப்பாடிக்கு என்ன ஒரு கொஞ்சம் பட்சம் சுரணம் இல்லையே?
ம்
நீங்க ஒரு ஒரு ஒன்று வாயை திறந்து பேசவே இல்லையே. இதுக்கு ஒரு சின்ன ஒரு கண்டன அறிக்கை இந்த நிமிஷம் வரைக்கும் கொடுக்கலையே. ஒரு கண்டன அறிக்கை நீங்க பாஜகவை கண்டித்து கொடுக்க வேண்டியதுதானே? நாட்டில் நடக்கிற எவ்வளோ ஏங்க நான் கேட்கிறேன்,
அபிஷியலா அதிமுகவோட பொதுச் செயலாளரோட லெட்டர் பேட்ல அது வரலன்றீங்க.
இதுக்கு தான் வரலன்னு இல்லை, அவர்கள் கட்சியை பற்றி பேசணும் போய் வரல. தமிழ்நாடுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை நிதி கொடுக்க வேண்டிய ஜிஎஸ்டி நிதியை கொடுத்தாங்களா? அதற்காக எடப்பாடி ஏதாவது கண்டிச்சாரா?
சரி
இவர்கள் ஆட்சியில் எல்லா காலத்திலையும் அதிமுக ஆட்சி இருந்த பொழுது நடந்த எல்லா மத்திய அரசால் வஞ்சிக்கப்பட்ட போதெல்லாம் முதல்ல போய் உதய் மின் திட்டத்துக்கு இவங்க கையெழுத்து போகிறதுக்கு முன்னாடி மின் கட்டண உயர்வா நம்ம தளபதி போய் ரோட்டில் நின்று போராட்டம் செஞ்சுட்டு இருந்தார். இன்னைக்கு நீங்கள் அந்த அளவுக்கு வந்து போராட்டம்லாம் செய்யறதில்ல, ஒரு குறைந்தபட்ச கண்டன அறிக்கை, நீட் தேர்வுக்காக அறிக்கை கொடுத்தீங்களா?
சரி,
எந்த ஒரு காரணத்துக்காக நீங்கள் அறிக்கை கொடுத்துருக்கீங்க?
ஓகே, ம்
இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு நிதி வரல, மெட்ரோ ரயிலுக்கான நிதி வரல, இன்னைக்கு நான் மா- மாநிலத்துக்கு கல்விக்கான நிதியை கொடுக்கல, இவ்வளோ ஒரு அடுமை கொடுமை நடந்துட்டு இருக்கு. எதற்காகவாவது கொதித்திருந்தாரா? அவர் தமிழக மக்களா பார்த்தாரா?
ம்
அவரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கட்சியும் தன்னுடைய இதையும் காப்பாற்றிக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறாரு. அவருக்கு இப்ப நல்லா தெரிஞ்சு போச்சு ஆட்சிக்கு வர மாட்டோன்னு.
சரி
தொடர்ச்சியாக பாஜக தலைவர்கள் சொல்றதுக்கு ஒரு கண்டன அறிக்கை சொல்ல வேண்டியது நாளை காலைல அமித்ஷா நீ எப்படி சொல்லலாம், நான் தான் முதலமைச்சர், என்னுடைய அமைச்சர்கள் தான் அமைச்சராக வருவாங்கன்னு ஒரு பேச்சுக்காக சொல்லணுமே. அவருக்கு தெரியும் நிச்சயமாக நம்ம ஆட்சியை பிடிக்க மாட்டோம்.
சரி, ஓகே, பேசலாம் சார்.
இங்கே
மதிக்கிறார்கள், யார் கூட்டணியை வந்து மதிக்கலை அப்படின்னு ஒன்று இருக்குல்ல.
முதலில் அங்கே ஒரு கூட்டணி இருக்குதான்றது எனக்கு இன்னும் உறுதிப்பட தெரியவில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தொடர்ச்சியாக தன்னை முதல்வர் வேட்பாளராக அறிவித்துக் கொண்டு அவர் அவர்களுடைய இதில், ஆனால் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய வேலுமணி ஆர்எஸ்எஸ்னுடைய மேடையில் அவர் தனியாக ஒரு ராஜ்யம் நடத்தி கொண்டிருக்கிறார், தங்கமணி தனியாக ராஜ்யம் நடத்துகிறார், ராஜேந்திர பாலி வந்து மோடி டேடின்னு சொல்கிறாரு.
ம் ம்
இப்படி தொடர்ச்சியாக அவர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் செல்லூர் பாலாஜி அவர் ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கார். அவர் தான் வந்து மதுரை மாநாட்டுக்கு ஆள் தலைக்கு ஆயிரம் ரூபான்னு கொடுத்து கூட்டத்துக்கு ஆட்களை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்.
ம்
இப்படி அவர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் அவர்களுடைய வழக்குக்காகவும் அவர்களுடைய தங்களுடைய பிரச்சனைகளுக்காக அவங்க ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. எடப்பாடியும் தன்னை காப்பாற்றுக்கிறோம், தன் மகனை காப்பாற்றுவதற்காக அவர் ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கார். இதெல்லாம் தாண்டி இந்த கூட்டணி என்பது இது எங்கே இருக்கு? இந்த கூட்டணியை முடிவு செய்வது யார்?
அதான் அன்னைக்கு தான் எடப்பாடி அவர்களும் அமித்ஷாவும் சேர்ந்து கையெல்லாம் தூக்கிட்டு நின்னாங்க.
தமிழ்நாட்டு தம் தமிழ்நாட்டுக்கு எடப்பாடி தான் கையெல்லாம் எங்கேருந்து அறிவிச்சாங்க? இந்த கூட்டணிக்கான அறிவிப்பு எங்கேருந்து வந்தது? தமிழ்நாட்டிலேருந்து வந்ததா? இதுவரை இந்த கூட்டணிக்கான அறிவிப்புகள்லாம் இல்லை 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 அமித்ஷா இங்கேருந்து சொல்லலை, டெல்லியிலேருந்து அனௌன்ஸ் பண்ணார்.
அமித்ஷா தமிழ்நாட்டில் வந்து தானே சார் அறிவிச்சாரு.
நல்லா யோசிச்சு பாருங்க, இங்கேருந்து இவர் தான் கிளம்பி போனார். மாறி மாறி வேற வேற கார் மாறி மாறி ஒரு அவர் போனது தெரியாது. இங்கே இருக்கக்கூடிய அவருடைய சக அமைச்சர்கள், இங்கே சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கு, இங்கே இருக்கக்கூடிய மற்ற அமைச்சர்கள் மற்ற அமைச்சர்கள் எங்கே நம்ம தலைவராக காணான்னு தேடிட்டு இருக்காங்க. இங்கே சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கு, அங்கேருந்து ஏர்போர்ட்ல போய் இறங்கி வேற வேற கார் மாறி, ஆமாம் எல்லாருமே சொல்றாங்க, வேற ஒரு நாலு கார் மாறி போய் அமித்ஷாவை பார்த்து சரண்டர் ஆகி அவருடைய வழமையான பாலியில உருந்து போய் அவர் செய்து அந்த கூட்டணியை அறிவிச்சாங்க.
ஆனா முதலமைச்சர் அவர்கள் தான் சொல்றாரு உங்க தலைவர் டெல்லிக்கு போயிருக்காரு, தகவல் சொன்னது நம்ம. சரி, ம்
ஒன்று. இப்போ அந்த கூட்டணிக்கான தலைவரை எடப்பாடி தான். அவர் இன்னைக்கு வரைக்கும் அவர் தொடர்ச்சியாக தன்னுடைய மாண்பை நிரூபிக்கிறதுக்கோ இல்லை ஒரு எதிர்கட்சி தலைவராகவோ அவர் வந்து நான் தான் எங்கள் கூட்டணி எங்கள் கூட்டணி இந்தந்த கட்சிகள்லாம் இருக்குன்னு அவரால் சொல்ல முடியுதா? ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நிலைப்பாடில் இருக்கார்கள். அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, அவர் கட்சியில் இருக்கிறவன் போதை மருந்து வழக்கில் மாட்டிக்கிறான். அதை என்னன்னு திருப்பி பார்க்கறதுக்குள்ள அவர் கூட்டணி கட்சியில் இருக்கிற ஒரு எம்எல்ஏ வந்து ஒரு ஆளை கடத்துறாருன்னு ஒரு பிரச்சனை வருது. என்னடா ஆளை கடத்துறாங்களே நம்ம கூட்டணியில் இருக்கவங்கன்னு பார்க்கணும்னா இன்னொருத்தர் வந்து ஒரு பக்கம் ஒரு அதிமுக நிர்வாகி ஒரு கொலை வழக்கில் சிக்கிறார். இது எத்தனை பிரச்சனைகள். அவருக்கு வந்து கூட்டணியினுடைய மக்கள் நலனோ யோசிக்கிறதுக்கான டைமே கிடைக்கல. சுயமரியாதை அற்று எல்லாம் இழந்து போய் இன்னைக்கு அவருடைய நிலை என்பது கூட்டணியை பற்றி பேசுறதுக்கோ அந்த கட்சி அவர்கள் தகுதி இழந்து நிற்கிறார்கள். இப்படி ஒரு சூழ்நிலையில ஏதாவது ஒரு புறவாசல் வழியாக ஏதாவது ஒரு வழியில பாஜக இந்த ஊர்ல கால் ஊனலான்னு பாக்குறாங்க. உண்மையிலேயே திராவிடத்தை கட்சியில் தாங்கி இருக்க கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி இப்ப செய்ய வேண்டியது என்னன்னா,
இல்ல, அப்படியே பார்த்தாலும் நீங்க சொல்றீங்க கூட்டணி இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு, அப்பொழுது இருந்த அதே கூட்டணி என்டிஏ கூட்டணி இப்பவுமே இருக்கிறது. ஏன்னா இடையில வந்து ரெண்டு பேருக்குள்ளதான் பிரச்சனை வந்துச்சு, பாஜகவுக்குள்ளேயும் அதிமுகவுக்குள்ளேயும். இப்ப அவங்களும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. மற்ற கட்சிகள் இப்ப அதுலயே தானே இருக்காங்க, யாரும் அதுல இருந்து வெளியில வந்ததா தெரியல.
அதானே அந்த தோல்வி கூட்டணி தானே தொடர்ச்சியா நான் இந்த பத்து தேர்தல்களில் தொடர்ச்சியா தோல்வியை சந்திக்கிற கூட்டணி தானே சொல்றீங்க. அதாவது வந்து இருபத்தொன்னு தேர்தலுக்கு முன்னாடி நடந்த எம்பி தேர்தலில் இருந்து இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இடைத்தேர்தல் சொல்ல கிட்டத்தட்ட பத்து தேர்தலுக்கு மேலே இடைத்தேர்தலோட சேர்த்து வந்துரு பத்து தேர்தலாக தோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு கூட்டணி தான் எடப்பாடி கூட்டணி.
இல்ல சார், எல்லா தேர்தல்
அதை மறுக்க முடியுமா?
இல்ல, அது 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 வெற்றியோ தோல்வியோ ஆனாலும் அவங்க கூட்டணியை வந்து தொடர்றாங்கல்ல, அதுவே அதுவும் பெரிய விஷயமா நீங்க பார்க்க மாட்டீங்களா?
எங்க தொடர்ந்தாங்க? நடுவில் இருக்கக்கூடிய அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜ பாமகவுடைய நிலை என்னன்றது தெரியல. தந்தை ஒரு கூட்டணி வச்சிருக்காரு, மகன் ஒரு கூட்டணி வச்சிருக்காரு. அந்த கூட்டணி ரெண்டா உடஞ்சிருக்கு. அதுல இருக்கு ஓபிஎஸ் ரெண்டா உடஞ்சிருக்கு, டிடிவி ரெண்டா உடஞ்சிருக்கு, சசிகலா ரெண்டா உடஞ்சிருக்கு. இவர்கள் கூட இருந்த எல்லா கட்சிக்காரர்களும் துண்டு துண்டாக சிதறி இருக்கிறார்கள்.
சரி
பாஜகவை வந்து நாங்கள் கூட்டணிக்குள்ள வந்த பிறகு எத்தனை கட்சி தமிழ்நாட்டுக்குள்ள துண்டாடப்பட்டிருக்குன்னு பாருங்க. அந்த கூட்டணிக்குள்ள பாமக இரண்டாக உடைந்திருக்கிறது.
சரி
அண்ணா திமுக நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஓபிஎஸ்ஸையும் இபிஎஸ்ஸையும் கையை பிடிச்சி தூக்குனாரு. அன்னைக்கு தூக்குனதோட சரி, அதுக்கப்புறம் ஓபிஎஸ் தனியா வந்தாரு, இபிஎஸ் தனியா வந்தாரு, டிடிவி தனியா போனாரு.
சரி
டிடிவியை முன்னிறுத்தி தொப்பி சின்னத்துக்கு வாக்கு கேட்டவர் தான் ஓபிஎஸும் இபிஎஸும்.
சரி.
தொப்பி போய் ரெட்டலை போய் இன்னைக்கு அவங்க சொன்ன மாதிரி எல்லாமே போய் அண்ணா சின்னமும் போய் அதுக்கு நடுவில் அமித்ஷா சின்னம் வந்திருக்குது.
இப்ப இப்ப டிடிவி தினகரனும் சசிகலாவுமே வேற வேறையா நிக்கிறாங்க.
எல்லாம் நான் அதான் ஏழு துண்டு எட்டு துண்டு அந்த கட்சி உடஞ்சிருக்கிறது.
சரி, ஓகே,
இவர்கள் கூட்டணி வைத்த பிறகு நீங்க நல்லா யோசிச்சுக்கோங்க, பாஜக உங்களுடைய கூட்டணிக்கு சேர்ந்தது பிறகுதான் நல்லா புரிஞ்சுக்கோங்க. டிடிவி வெளில போனாரு, சசிகலா வெளில போனாங்க, ஓபிஎஸ் வெளில போனாங்க. அந்த கட்சியில் இருக்கிற புது கட்சி அந்த பெங்களூர்ல ஒருத்தர் அவர் தனியாக கட்சி ஆரம்பிச்சாரு. பாமக இரண்டாக உடைந்திருக்கிறது.
சரி
அவர்களுடைய அவர்களோட சேர்ந்த பிறகு இந்த கட்சிகள்லாம் துண்டு துண்டாக சிதறி இருக்குன்னா அவர்களுக்கு என்ற சுயத்தை இழந்திருக்கின்றது.
சரி
அதிமுக எதிர்கட்சியாக இருந்த கட்சி, நாங்கள் அவரை எதிர்கட்சி தலைவராக மதிக்கிறோம். ஆனால் அவருக்கு நாளுக்கு நாள் அதை இழந்து அந்த கட்சி துண்டாடப்பட்டு அவர்கள் கூட்டணியே இல்லை, அங்க
சரி, கண்டிப்பா. அதாவது அவரே அவருடைய அவருக்கான அந்த இடத்தை வந்து இழந்து கொண்டிருக்கிறார், இழந்து கொண்டே இருக்கிறார்.
இடத்தை இழந்து விட்டார்ன்றதான் உண்மை. ஒரே கருத்து தான். இந்த மாநாட்டில் அவர்கள் வழக்கம் போல அவர்களுடைய இதை சொல்லியிருக்காங்க, இந்து அறநிலையத்துறையை ஒழிக்க வேண்டும் என்று.
ம் ம் ஓகே.
குறிப்பிட்டு ஒன்று சொல்லியிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி நடந்த திமுக ஆட்சியில் ஒரு பகுத்தறிவுவாதியான ஒரு ஒருத்தரை வைத்து இந்து அறநிலைத்துறையை த தமிழ் குடிமக்களை வைத்து ஒரு மிகச்சிறந்த ஒரு கோயில் குடமுழுக்குகளை நடத்தி ஒரு சிறந்த இந்துக்களுக்கு நிறைய குடமுழுக்களை நடத்துனது இதே ஆட்சி தான்.
ஓகே, சரி
இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியில் ஒரு ஆன்மீகவாதான அண்ணன் சேகர் பாபு வந்து அதிகப்படியான குடமுழுக்களை இங்கே வந்து இங்கே ஆட்சியில் இருக்கிறவர்கள் அந்த அமைச்சர் வந்து பகுத்தறிவிவாதியாக இருந்தாலும் சரி ஆன்மீகவாதியாக இருந்தாலும் ஒரு இந்துக்களுக்குன்னு ஒரு பாதுகாப்பான ஒரு இதை எப்பொழுதுமே இந்த அரசு உறுதிப்படுத்தியிருக்கு.
சரி சரி
அதை இங்கே இருக்கக்கூடிய இந்து மக்கள் எல்லாரும், இவர்கள் இந்து மக்கள்னு சொல்லலாம், நாங்கள் தமிழக மக்கள் தான் சொல்லுவோம், எல்லாருக்கும் நம்முடைய ஆட்சியினுடைய பலன் தெரியும். அதற்கான ரிசல்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகுது. அவ்வளவுதான்.
சரி, நன்றி நன்றி நன்றி. மூன்று பேரும் உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.